எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உப்பு உருண்டை, அதே போல் இனிப்பு உருண்டை. இது கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு பிரசாதமாக படைக்கக்கூடிய ரெசிபிங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 கப்பு பச்சரிசி மாவை எடுத்து லைட்டாக வறுத்து வச்சுக்கோங்க. அதே போல் 1/4 கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பை வந்துங்க நம்ம எடுத்து நல்லா வறுத்து வச்சுருக்கோம். உளுந்து வந்து ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து பொடிச்சுக்கணும். இது கூடவே நம்ம போட்டு மாவு பிசைகிறதுக்காக ஜீரகமும் கருப்பு எள்ளும் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே நம்ம உப்பு உருண்டை அதே போல் இனிப்பு உருண்டை ரெண்டும் பண்ணுறதுனால ரெண்டுக்குமான அளவு வந்து ஒரே இதாக எடுத்துக்கிட்டோங்க. நம்ம உளுந்தை வந்து நல்லா அரைச்சிட்டு சலிச்சிட்டு மாவோடு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ரெண்டு சரி பங்காக பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த உப்பு உருண்டையும் இனிப்பு உருண்டையும் பண்ண போகிறோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. வறுத்து வச்சுருக்க இந்த உளுந்த மாவுங்க நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அரிசி மாவோடு சேர்த்து சலித்து எடுத்து வச்சுருக்கோம். சலித்த மாவை வந்து சரி பாதியாக வந்து பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு வருங்க, அவ்வளோதான். அது மாதிரி 2 பாகமாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம உப்பு உருண்டை செய்ய போகிறோங்க. அதுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மாவுலங்க இந்த உப்பு உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்குங்க. அதே போல் கருப்பு எள்ளு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டுங்க நம்ம வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் நல்லா சூடான எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூட்டோடையே இந்த மாவில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்க போகிறோம். எண்ணெய் வந்து நல்லா மாவோடு சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமாங்க இதில் வந்து நல்லா சூடான தண்ணி, ரொம்பவும் கொதிக்கக்கூடாது, அதே போல் ஆறுன தண்ணியும் இல்லாமல் நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை வந்து நம்ம மாவை உருட்டி எடுத்துக்கணும். நீங்கள் மாவு வந்து பிசையும் பொழுது ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிடாமல் பார்த்துக்குங்க. ரொம்பவுமே அழுத்தம் கொடுக்காம நம்ம பிசையணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் பிசைஞ்சுக்குங்க. ஒரே சமயத்தில் தண்ணி நிறையா ஊற்றிட்டோம்னா நமக்கு வந்து திரும்ப இந்த மாவு ரெடி பண்ணுறது கஷ்டமாக போயிடும். பாருங்கள், எடுத்த தண்ணியில் அவ்வளோ தண்ணி வந்து நமக்கு மிச்சம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை வந்து நம்ம குலோப் ஜாமுனுக்கு உருட்டுற மாதிரி உருட்டாமல் விரல்களுக்கு மத்தியிலேயே வந்து சின்ன சின்னதாக உருண்டையாக வந்து உருட்டிக்கணும். அதுக்கு இந்த மாவை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் நம்ம ஊற வச்சு வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறமா நம்ம மாவை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அந்த பிளேட்டில் வந்து வச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் ஃபேன் கீழே ஆற வச்சு அப்புறமா நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துக்கணும். சின்ன சின்னதாக உருட்டிங்க. இது மாதிரி ஒரு தட்டில் வந்து நீங்கள் வச்சு ஃபேன் கீழே ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் போல் ஆற விட்டுக்குங்க. இதுக்குள்ளே நம்ம இனிப்பு சீடைக்கான மாவை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதே ப்ராசஸ் தாங்க. மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவில் வந்து ஒரு சிட்டி அளவு உப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து சேர்த்துக்கிறோம். ஏன்னா இது வந்து ஸ்வீட் ரெசிபி. அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சுக்கணும். நம்ம ஒரு கப் மாவு எடுத்துருக்கோம், அதனால் 3/4 கப் அளவுக்கு வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக அதில் ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த வெள்ளைப்பாகை வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து இதை வந்து மாவாக பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோங்க. நம்ம இதில் நெய்யை வந்து நீங்கள் தனியாக வந்து காய்ச்சி சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். நான் இங்கே வெள்ளை பாகோடையே சேர்த்து கரைச்சிருக்கேங்க. நம்ம இங்கே நெய்யோ எண்ணெயோ பயன்படுத்தாமல் வெண்ணெயை வந்து யூஸ் பண்ணி செய்யறதுனாலும் செய்யலாம். வெண்ணெய் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அது இன்னுமே நமக்கு கிறிஸ்பியாக வருங்க. நீங்கள் எண்ணெயும் நெய்யும் ஆல்டர்னேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வெண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. சேம் ப்ராசஸ் தாங்க. உப்புருண்டைக்கு என்ன பண்ணணுமோ அதே தான். இந்த மாவை வந்து மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் ஊற விட்டு விட்டுறணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டைகளை போட்டு எடுத்துக்கணும். இப்போ நமக்கு ரெண்டு விதமான உருண்டைகளுக்கான மாவு வந்து நம்ம உருட்டி ரெடியாக வச்சுருக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா நமக்கு ரெண்டு விதமான உருண்டைகளுமே ரெடி ஆயிரும். வாங்க அடுப்புலங்க நல்ல அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். எண்ணெய் வந்து நல்ல மிதமான சூட்டில் இருக்கையிலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உருண்டைகளை வந்து அதில் சேர்த்துடணுங்க. சேர்த்துட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் போல் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறணும். அது மெல்லமாக வந்து உங்களுக்கு ஓரங்கள்லாம் நல்லா வந்து நமக்கு ஃப்ரை ஆகி வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கரண்டியை வச்சு நம்ம மேலே கீழே திருப்பி விட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி மெல்லமாக வந்து நம்ம பொரிக்கிறதுனால அரிசி மாவு மேலே மட்டும் இல்லாமல் உள்ள வரைக்கும் நமக்கு வந்து நல்லா வந்து வெந்துங்க. அதே சமயத்தில் கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். நம்ம இதில் வெறும் அரிசி மாவு மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கோம், உளுந்து கொஞ்சமாக பயன்படுத்தியிருக்கோம். அதனால இந்த உருண்டைகள் வந்து வேகிறதுக்கான டைமும் நம்ம கொடுக்கணும். அதனால் இந்த ப்ராசஸை வந்து பயன்படுத்தி சிம் டு மீடியமில் வச்சு மட்டுமே இந்த ரெண்டு உருண்டைகளையும் பொரிச்சு எடுத்துக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக நமக்கு இந்த உப்பு உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இதே மாதிரி மற்ற உருண்டைகளையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா நமக்கு உப்பு உருண்டை வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அடுத்து இதே ஆயில்லங்க நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இனிப்பு உருண்டைகளையும் வந்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இதை வந்து சர்விங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான். சூப்பராக நமக்கு ஃபஸ்ட்டு ரெசிபியான உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ திரும்ப அதே ஆயிலில் வந்து நம்ம இனிப்பு உருண்டைகளையும் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். இது மாதிரி செய்யும் பொழுது அடுப்பை வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டே உப்பு உருண்டை ஃப்ரை பண்ணியிருக்கிறதுனால ஆயில் வந்து ரொம்ப சூடாக இருக்குங்க. அவ்வளோ சூட்டில் இருக்கும் பொழுது நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த உப்பு உருண்டை வந்து கலர் மாறுறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் போல் எண்ணெய் வந்து மிதமான சூட்டுக்கு வர்ற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த இனிப்பு உருண்டைகளை போட்டு ஃப்ரை பண்ணோம்னா நமக்கு சூப்பராக கிடைக்குங்க.
சேம் ப்ராசஸுங்க. அடுப்பை சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான இனிப்பு உருண்டையும் நமக்கு ரெடி. அருமையான இனிப்பு உருண்டையும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதையுமே சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம சாமிக்கு நெய்வேத்தியமாக படைச்சிடலாம். இது வந்து நம்ம முதல் நாளே செஞ்சு வச்சாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. முதல் நாள் ராத்திரியே நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா காலையில் பூஜை செய்கிறதுக்கு ரொம்பவும் சுலபமாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஒரே சமயத்தில் உப்பு உருண்டை அதே போல் இனிப்பு உருண்டை ரெண்டையுமே செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் இதே அளவுகளோட ஒரு முறை இந்த krishna jayanti ரெசிபிஸை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். இது சுவாமிக்கு நெய்வேத்தியமாக தான் படைக்கணும்னு இல்லைங்க. நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா ஈவினிங் குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சுவை நிச்சயம் பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபிஸ் பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.